யார் இந்த சதாநாடார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு திருப்பூர் குன்னத்தூர் அருகில் உள்ள ஆதியூர் என்ற சிறிய கிராமத்தில் ஏழை விவசாயியான நாச்சிமுத்து மற்றும் ராஜேஸ்வரி தம்பதியினருக்கு பிறந்தவர்தான் இந்த சதீஷ்குமார் என்கிற சதாநாடார் என்னோட நண்பன் சதீஷ்குமார் நானும் அவனும் இந்த ஸ்கூல்ல தான் படிச்சோம் எங்க வாழ்வாதாரம் வந்து ரொம்பவே ஏழ்மைப்பட்டது அந்த காலகட்டத்துல எங்களுக்கு சரியான சாப்பாடு கிடையாது எங்களுக்கு உடுத்த உடை கிடையாது என்னோட நண்பன் அதாவது சதீஷ்குமார் அவர்கள் இந்த அளவுக்கு உயர்ந்து இருக்கிறார் அப்படின்னா அ நண்பனா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அரசு பள்ளியில் படித்து வந்த அவருக்கு வறுமையின் காரணத்தினாலும் குடும்ப சூழ்நிலையாலும் அவரின் பள்ளி படிப்பை தொடர முடியாமல் போனது ரொம்ப கஷ்டத்துல இருந்த வையே உண்மையில் ஒரு நாள் இருபத்தி மூணு வயதே ஆன அவரது அண்ணன் சங்கருக்கு கிட்னி செயலிழந்திருக்கிறது மருத்துவ செலவிற்காக அவரது குடும்பமே கடனில் மூழ்கியது நான்கு வருட சிகிச்சைக்கு பிறகு ஒரு கட்டத்தில் மேற்படி மருத்துவ செலவிற்கு பணம் இல்லாததால் இருபத்தி ஏழே வயதில் சங்கர் பரிதாபமாக உயிரிழந்தார் சதீஷோட அம்மா தானே என்னோட பயன்பெறையும் அந்த சம்பவம் தான் சதாநாடாரின் மனதிற்குள் ஏழை மக்களின் வறுமையை ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை தூண்டியது அவ்வப்போது கிடைத்த சின்ன சின்ன வேலையை செய்து வந்த அவர் பின் பேருந்துகளில் கிளீனராகவும் கண்டக்டராகவும் பணிபுரிந்து வந்த அவருக்கு பல அவமானங்களும் இன்னல்களும் நேர்ந்தது தனது குடும்பம் மற்றும் தன்னை சுற்றி இருக்கும் மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தியே ஆக வேண்டும் என்ற வெறியில் முதன் முதலாக தனது இருபத்தி நாலு வயதில் சதாநாடார் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் சேர்ந்தார் பின் படிப்படியாக அரசியலில் முன்னேற்றம் கண்ட சதாநாடார் ஏழை எளிய மக்களுக்காக பல போராட்டங்களையும் மேற்கொண்டு அதில் வெற்றியும் கண்டார் அவங்க கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றி விடுங்க இன்று திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியில் ஏழை எளிய மக்களின் வேட்பாளராக என் சதீஷ்குமார் என்கிற சதாநாடார் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகிறார் மக்களே வெளுத்து கொள்ளுங்கள் ஒரு ஏழையின் போராட்டமும் வேதனையும் இன்னொரு ஏழைக்கு தான் தெரியும் நமது சின்னம் தலைக்கவசம் வாக்களிப்பீர் முன்னேறுவீர் யார் பெற்ற மகனோ நீ யார் பெற்ற மகனோ இந்த ஊர் பூங்கிடும் குலசாமிவம் தை வீசும் பூங்காத்து நீ எங்கு போனாயோ யாரென்று சொல்லாமல் நீங்கள் போன நடந்தாயோ முறைதான் ஒரு முறைதான் உன்னை பார்த்தால் அது வரமே உனை நினைத்தால் கண்ணில் கண்ணீர் மழை வருமே